ஆங்கிலத்தில் empathy அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. இதற்கு தமிழில் பரிவு, கனிவு, கருணை, இரக்கம் என்று பல பதங்களை நாம் பயன்படுத்தினால் கூட அந்த empathy என்பதற்கான ஒரு நேரடியான சொல்லாக அது அமையுமா என்பது சந்தேகம். அகராதிப்படி பார்த்தா என்ன சொல்றாங்கன்னா, ஒருவரை அவருடைய சூழலில் வைத்து அவருடைய உணர்வுகளையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிறதான். உதாரணத்துக்கு நம்ம வீதியில போயிட்டு இருக்கிறோம், ஒருத்தர் அடிபட்டு கீழே விழுந்திருக்காரு. நாம ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு அப்படின்னு போனோம்னா நமக்கு empathy இல்லைன்னு அர்த்தம். முதல்ல சிம்பத்தியும் இல்லை. இப்ப சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தூக்கி விடுவாங்க. தூக்கி விட்டுட்டு பாத்துங்க பத்திரமா இருங்க, எனக்கு டைம் ஆகுது அப்படின்ட்டு அவரை விட்டுட்டு போவாங்க. இது ஒரு விதமான சிம்பத்தி. இந்த சிம்பத்திலேயே பல விதம் இருக்கு. ஐயோ விழுந்துட்டாரே அப்படின்னு பாக்குறது, ஓடி போய் உதவுறது, சில பேர் அடுத்தவங்களை உதவ சொல்லுவாங்க. இது மாதிரி பல விஷயங்கள். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவருடைய இடத்துல வச்சு பார்ப்பாங்க. ஐயோ கீழே விழுந்துட்டீங்களா, எங்க போனீங்க, என்ன என்னாச்சு, அடிபட்டுருச்சா, எந்த ஹாஸ்பிட்டல் நான் கூட்டிட்டு போறேன், உடனே ஃபோன் பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க, உங்க வீட்டுல சொல்றேன் அப்படின்னு அவருடைய இடத்துல, அந்த அடிபட்டவருடைய இடத்துல வச்சு தங்களை பார்ப்பாங்க. இப்படி பார்ப்பதுதான் அறிவுனுடைய நோக்கம் அப்படின்னுட்டு திருவள்ளுவர் சொல்றார். முன்னூற்று பதினைந்தாவது குறள் அவர் என்ன சொன்னார்னா, அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை அப்படிங்கிறார். அதாவது அந்த இடத்துல அடுத்தவர் அப்படின்னு கூட சொல்ல, எந்த உயிரினமா இருந்தாலும் சரி அதனுடைய வலிய நம்ம வலியை போல நினைத்தால்தான் நம்ம அறிவுக்கே பலன் அப்படின்னு சொல்லி சொல்றார். நம்ம அறிவு பெற்றிருக்கிறோம், மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறோம், பதக்கங்கள் பெற்றிருக்கிறோம், பட்டங்கள் பெற்றிருக்கிறோம், இதெல்லாம் யூஸ்லெஸ். நம்ம கிட்ட இந்த பிரிதி நோய் தன்னோய் போல் போற்றா கடை இருந்துச்சுன்னா அந்த அறிவுனால பிரயோஜனமே இல்லை. அதனால வள்ளுவர் சொல்றது அறிவினுடைய முதல் நோக்கமே இந்த empathy தான் அப்படின்னு சொல்லி சொல்றார். எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. என்னன்னா, தந்திரா அப்படிங்கிற ஒரு பிலாசபி, இதுல மகாமுத்ரா அப்படிங்கிற ஒரு பாடலை திலோப்பா அப்படிங்கிறவர் எழுதினார். அந்த திலோப்பாவுக்கு ஒரு சீடர் இருந்தார், அவரு பேரு நராப்பா. நராப்பாவுக்கு ஒரு சீடர் இருந்தாரு, அவரு பேரு மராப்பா. மராப்பாவுக்கு ஒரு சீடர் இருந்தாரு, அவரு பேரு மிலரேப்பா. இந்த மிலரேப்பா ஒரு ஞானி. அவரு தன்னுடைய ஆசிரமத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஒரு வேடன் ஒரு மானை தன்னுடைய வேட்டை நாயோடு துரத்துகிறான். அப்படி விரட்டும் போது அந்த மான் என்ன பண்றதுன்னு தெரியாது. ஒரு ஆசிரமம் ஒண்ணு இருக்கு, உள்ள போய் உட்கார்ந்துருது. அங்க மிலரேப்பா உட்கார்ந்துருக்காரு. அது பதட்டப்பட்டுட்டு ஓடுது. நீங்க பாத்தீங்கன்னா இந்த புள்ளி மானெல்லாம் பிடிச்சாக்க அதுக்கு உயிரே போயிடும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த பயத்திலேயே அந்த ஹார்ட் பீட் அதிகமாகி அதனுடைய உயிர் போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால அந்த புள்ளி மானை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்றதே ரொம்ப கஷ்டம். அந்த மான் தன்னுடைய பதற்றத்தோட ஓடி போகுது. அங்க கருணை வடிவாக அந்த எம்பத்தியின் உருவமாக அங்க மிலரேப்பாவை பார்க்குது. அப்படி பார்த்த உடனேயே அது என்ன பண்ணுதுன்னா அப்படியே அமைதியா உட்காந்துருது. அது பதற்றம்லாம் காணாம போயிருது. ஒரு தாய் மடியில ஒரு தூங்கக்கூடிய ஒரு குழந்தையை போல அது பாதுகாப்பாக உணர்கிறது. இதுதான் எம்பத்தி. இது மட்டும் எம்பத்தி இல்லை, இந்த மான் இந்த ஆசிரமத்துக்குள்ள பூந்துருச்சுன்னு உடனே அந்த வேட்டை நாய் வெறியோட உள்ள ஓடி வருது. அது மிலரேப்பாவை பார்க்குது. பார்த்த உடனே அவ்வளவு வெறியும் அதுக்கு அடங்கி போயிருது. அது அப்படியே அமைதியா அதுவும் ஒரு மான் மாதிரி உட்காந்துருது. வேடன் பார்த்தாரு, இங்கே தானே போயிருக்குது அந்த வேட்டை நாயின்னு. அவரு உள்ள போடுறாரு, பிடிச்சிடற பாரு அந்த மானை அப்படின்ட்டு. உள்ள போனவொடனே அவரு மிலரேப்பாவை பார்த்துறாரு. அவரும் அப்படியே சைலண்டா வேட்டையாடணுங்கிற எண்ணமே இல்லாம வந்துடுறாரு. இதுதான் எம்பத்திக்கான ஒரு குறியீடு. யார் ஒருவர் இந்த பரிவோடு, உச்சபட்ச பரிவோடு இருக்கிறார்களோ, யார் ஒருவர் அடுத்தவர்களுடைய இடத்தில் வைத்து அன்பு ததும்பவும் கண்ணீர் சிந்தவும் தயாராக இருக்கிறார்களோ அவர்கள் அருமையான அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறார்கள். அந்த வட்டத்துக்குள்ள வரவங்க எல்லாருக்குமே அந்த உணர்வு வந்து விடுகிறது, அந்த எண்ணம் வந்து விடுகிறது, அந்த கனிவு வந்து விடுகிறது, அந்த கருணை வந்து விடுகிறது. அதுதான் முக்கியம். இப்ப இந்த மிலரேப்பாவுடைய ஆசிரமத்துக்குள்ள அது வந்ததற்கு காரணம் அவரே ஒரு அன்புமயமானவராக இருந்தார். அதனால அந்த இடத்துக்குள்ள வந்தவுடனே அவர்கள் அனைவருக்குமே அவர்களுக்குள் இருந்த வன்மம், அந்த வேட்டை நாய்க்கு இருந்த வன்மம் போயிருச்சு, அந்த வேடருக்கு இருந்த அந்த வெறி போயிருச்சு, அந்த மானுக்கு இருந்த பதற்றம் போயிருச்சு. இந்த அறிவினான் ஆகுவது உண்டே அப்படின்னு அவர் சொல்றதுக்கு நோக்கம் என்னன்னா, நம்ம பல நேரங்கள் என்ன பண்ணோம்னா, யாராவது லேட்டா வந்துட்டாங்கன்னா முதல்ல கேட்கணும், ஏன் லேட்டுன்னு கேட்கறது இல்லை, கத்திருவான். அப்புறம் பார்த்தா அவங்க சொல்லுவாங்க, நீங்க வீட்டில் ஒருத்தர் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனேன், நான் வர வழியில் விழுந்துட்டேன் பாருங்க, காலில் காயம், எங்கள் மாமா ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, அதுக்காக நான் போயிட்டு வரும்போது லேட் ஆயிடுச்சு, அல்லது வர வழியில் இந்த மாதிரி ஒரு விஐபி போகிறதுனால டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு, என்னால் வர முடியல, இப்படி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்வார். ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம கோபப்படுவோம். அவங்களுடைய இடத்துல நம்ம வச்சு பார்க்கறது கிடையாது. நாம் சௌகரியமாக இருக்கிறதுனாலேயே மற்றவர்களும் சௌகரியமாக இருப்பார்கள் என்று யாரும் நினைக்கக்கூடாது. அதே மாதிரி எப்பவுமே வரவங்க ஒருத்தர் வரல, ஒருத்தர் தாமதமாக வராங்க, அல்லது ஒரு சொல்லிட்டு வர முடியலன்னா அதுக்கு ஏதோ ஒரு சவுண்டான காரணம் இருக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அவங்க இடத்துல வச்சு பார்க்கறது தான் மிகவும் முக்கியம். ஒருத்தர் அடிபட்டு விழுந்தாங்கன்னா அவங்க இடத்துல வச்சு பார்ப்பது தான் உச்சபட்ச எம்பத்தியாக இருக்க முடியும். நம்முடைய இந்த கனிவை வந்து நாம ஒருத்தர் அடிபட்டாதான் செலுத்தணும்னு இல்லை, ஒருத்தர் பசியோடு இருக்கிறாங்க, அவங்க மீது நாம இந்த கனிவை செலுத்தலாம். ஒருத்தர் கடுமையா உழைக்கிறாங்க, அவங்க மீது இந்த கனிவை செலுத்தலாம். கனிவை செலுத்துவதற்கு இந்த உலகத்தில் ஏகப்பட்ட சாளரங்கள் இருக்கின்றன. எண்ணற்றோர் மீது கனிவு செலுத்த முடியும். ஆனா இதுல ஒண்ணு நாம தெரிஞ்சுக்கணும் என்னன்னா, உங்க மனசு ஒரு தொய்வடைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. யாருக்காவது ஒரு சின்ன நன்மை பண்ணீங்கன்னா உடனே அந்த தொய்வடைந்த மனம் பார்த்தீங்கன்னா இறுக்கி கட்டின மாதிரி ஆயிரும். இந்த கயிற்று கட்டுல இறுக்கி கட்டுற மாதிரி இது வரைக்கும் தொய்வா இருந்திருக்கும். ஆனா யாருக்காவது ஒரு நன்மை செய்து விட்டால் அடுத்த நொடியே உங்களுக்கு உற்சாகம் வந்துவிடும். ஒரு அப்பாவும் பையனும் போயிட்டு இருக்காங்க. செருப்பு விட்டுட்டு அங்க வயல்ல போய் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. பாதையோரம் அந்த செருப்பு இருக்குது. இந்த பையன் என்ன பண்ணா, ஓடி போய் அந்த ரெண்டு செருப்பு எடுத்து ஒரு புதர் பக்கத்தில் போய் ஒளிச்சு வச்சான். அப்பா கேட்டார், ஏன்ப்பா இப்படி பண்ணுற? இல்லை, அவர் வந்து தேடுவார், இல்லை நான் அங்கேருந்து பார்ப்பேன், அவர் தேடுறதை பார்த்தா ஒரு த்ரில்லாக இருக்கும். இது போய் த்ரில்லாப்பா, இது முட்டாள்தனமான த்ரில்லாக இருக்கே, இது எதிர்மறை த்ரில்லாக இருக்கே, இதுவா த்ரில்லு? இப்படி செய்யாத, உனக்கு நான் வேற விதமான த்ரில்லு கற்றுக் கொடுக்குறேன், எப்படி கொஞ்சம் பொறு அப்படின்ட்டு அந்த ரெண்டு செருப்பையும் எடுத்துட்டு வானாரு. அவன் எடுத்துட்டு வந்து வச்சான். உடனே இவர் என்ன பண்ணார்னா, பத்து ரூபா காயினை ரெண்டை பக்கத்து பக்கத்தில் வச்சார். வச்சுட்டு ரெண்டு பேரும் போய் ஒரு ஓரமாக நின்னாங்க. இந்த வயலில் வேலை செஞ்சவர் தன்னுடைய கையெல்லாம் அலம்பிக்கிட்டு வந்து செருப்பை பார்த்தாரு. பத்து ரூபா காயினை பார்த்த உடனே அவருக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. அதை எடுத்துட்டு யார் யாருன்னு பார்த்தாரு. இப்படி ஒரு நன்றி சொல்லிட்டு போனார். இந்த த்ரில் நல்லா இருக்கா, இல்லை நீ முதல்லயே செஞ்ச த்ரில் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டார். இதை நான் சொல்றதுக்கு காரணம், நாம் அடுத்தவர்களுடைய வேதனையை புரிந்து கொள்வதுதான் அறிவின் உச்சபட்சம். அதை அடைகிற போது நாம் கருணையின் இன்னொரு வடிவமாகவே சில நொடிகளில் மாறி போகிறோம். அந்த சில நொடிகள் கருணையை அனுபவித்தவர்கள், அந்த சில நொடிகள் மகிழ்ச்சியை அனுபவித்தவர்கள் வாழ்நாள் முழுவதும் அதை அனுபவிப்பதற்கு துடிப்பார்கள். நன்றி, வணக்கம்.